வணக்கம் நட்புக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த vlogல Vinayagar Chaturthi celebration at our home அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மோதகம், எள்ளு கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, சுண்டல், வடை, சாம்பார் சாதம் எல்லாம் செஞ்சு பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணுவோம். கொழுக்கட்டை ரெசிபி மட்டும் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. 100 கிராம் எள்ளு, பொட்டுக்கடலை ஒரு 50 கிராம் அண்ட் ஏலக்காய் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். நான் நேற்றே வந்துட்டு நல்லா எள்ளை ஒரு 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு காட்டன் துணியில் போட்டு வெயிலில் போட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சிட்டேன். அப்போ தான் அதில் இருக்க மண் அந்த கல்லெல்லாம் இருக்காது. நம்ம அரிச்சு நீட்டாக எடுத்துக்கணும். இப்போ போட்டு நம்ம வறுத்துக்கலாம். வாசனை வர்ற வரைக்கும் பட பட படப்படன்னு பொரியுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வாசம் வந்தால் தான் கொழுக்கட்டைக்கு அந்த ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ நல்லா பட பட படப்படன்னு வெடிக்குதுங்க. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ பொட்டுக்கடலை போட்டு நல்லா நம்ம வறுத்துடலாம். பொட்டுக்கடலை ரொம்பவே சீக்கிரமே வந்து வறுப்பட்டுடும். இந்த ரெண்டுத்தையுமே வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுலில் வந்து மாற்றிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து ஏலக்காய் பவுடர் இல்லைன்னா முழு ஏலக்காய் கூட ஒரு 5-6 ஏலக்காய் மாதிரி போட்டு நம்ம நல்லா வந்து பவுடர் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நான் தேங்காயை வந்து துருவி வறுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இந்த பூர்ணத்தில் சேர்த்துட்டு ஈரம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏன்னா தேங்காயில் அது வந்துட்டு பூர்ணத்தை வந்து சீக்கிரமாக வந்து கெட்டு போகிற அளவுக்கு இது பண்ணிவிடும். அதனால் வறுத்து போட்டோன்னா எத்தனை நாள் ஆனாலும் ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஒரு கண்டெய்னரில். இப்போ 100 கிராம் எள்ளுக்கு வந்து நான் ஒரு குட்டி கிளாஸில் தான் அது 50 கிராம் பிடிக்கும். அந்த கிளாஸில் வந்துட்டு பாதிக்கு பாதி போடுறேன். ஒரு 3 கிளாஸ் வந்து வெள்ளை மாதிரி நான் நேற்றே எல்லாம் வந்து நுணுக்கி வச்சுட்டேன். ஏன்னா இன்றைக்கி வேலை ஜாஸ்தியாக இருக்கும், செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு. சாதம் வேகுது அண்டு முருங்கைக்காய் சாம்பார், சுண்டலும் நைட்டு ஊற வச்சேன். ஊற வச்சுட்டு இப்போ வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். அடுத்தது இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான மாவு, அதாவது மேல் மாவு வந்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க நம்ம. நான் வந்துட்டு மாவு பச்சரிசி வாங்கி நல்லா கழுவி காய வச்சு மிஷினில் அரைச்சி வாங்கி வச்சுருக்கேன். அந்த மாவு வந்து நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் இடியாப்ப மாவு இல்லைன்னா கடையில் கிடைக்கும் இல்லையா கொழுக்கட்டை மாவு, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு 1.5 ஸ்பூன் மாதிரி சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு சுடு தண்ணி வச்சுருக்கேன் நான். அதாவது ஓரளவுக்கு லைட்டாக பபுள்ஸ் வரும் இல்லையா, அந்த லெவல் போதும். எடுத்து கிளாஸில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கை வைக்காதீங்க, ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும் இல்லையா சுடு தண்ணி. அதனால் கரண்டிலேயே மிக்ஸ் பண்ணுங்கள். அட் லாஸ்ட் வந்துட்டு தண்ணி போதும் அப்படின்ற லெவலில் வந்து நீங்கள் கை வச்சு பசைஞ்சுக்கோங்க. அப்போ கொஞ்சம் ஆறிடும் இல்லையா. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு மாவு வந்து நல்லா கெட்டியாக நல்லா பிசைறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து கொழுக்கட்டை ரொம்பவே நல்லா வரும். அண்ட் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கொஞ்சம் நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா கொழுக்கட்டை எப்படிப்பட்ட மாவாக இருந்தாலும் ரொம்பவே சாஃப்டாக வருங்க.
போமா, அந்த சேர் எடுத்து போட்டு போமா, லைட்டை போட்டு நீயே.
இதான் இதுக்கான சரியான டிப்ஸ். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கே நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளோட கொழுக்கட்டை மாவு இப்போ ரெடி ஆகிடுச்சி. சாஃப்டான மாவு ரெடி. ஃபஸ்ட்டு தேங்காய் பூர்ணம், அதாவது மோதகத்துக்கு என்னென்ன வேணும்னு பார்த்தரலாம். ஒரு பவுல் வந்து சின்ன பவுலில் தேங்காய் போட்டிருக்கேன். சர்க்கரை ஒரு 4-5 ஸ்பூன் போட்டிருக்கேன். அண்ட் ஏலக்காய் பவுடர் கொஞ்சமாக வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இது போட்டு தான் மோதகம் செய்யணும். ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது மோதகத்துக்கு, அதாவது குடுமி கொழுக்கட்டை இருக்கு இல்லையா, அதுக்காக. மாவு ஒரு சின்ன உருண்டை மாதிரி எடுத்துக்கலாங்க. நான் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பவுலில். நான் ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்துட்டு இலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த ஆயில் கவர்லாம் இருக்கும்ல, அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா, அதாவது எல்லா பக்கமுமே ஈவனாக இருக்கணுங்க. ஒரே மாதிரி வந்து திரட்டிக்கணும். தட்டிக்கணும். நல்லா நல்லா விரித்து விட்டுட்டு எந்த பக்கமுமே வந்து ரொம்ப மொத்தமாக இருக்கக்கூடாது. மொத்தமாக இருந்துச்சுன்னா கொழுக்கட்டை வந்துட்டு சாப்பிடும்போது நல்லாவே இருக்காது. கொஞ்சம் பூர்ணம் எடுத்து நம்ம இப்போ இதை இதுக்குள்ளே வச்சுக்கலாம். வச்சு ஒரு பக்கத்தை இன்னொரு பக்கத்தால் மூடுற மாதிரி வந்து பண்ணிக்கலாம். கொஞ்சம் பூர்ணம் நிறைய வச்சுக்கிட்டிங்கன்னா தான் சாப்பிடும்போது ரொம்பவே ருசியாக இருக்குங்க. நல்லா போட்டு அமுக்கிடலாம். அமுக்கிட்டு இப்போ வந்து கையில் எடுத்து ஒரு பால் மாதிரி, அதாவது ரவுண்ட் மாதிரி பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மூடி விடுங்க. லைட்டாக பிடிச்சி அமுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பால் மாதிரி பண்ணி அந்த ஷேப்புக்கு நம்ம கொண்டு வந்துடலாம். இல்லைன்னா நம்ம இன்னொரு மெத்தட்லேயும் செய்யலாம். ஒரு பால் பிடிச்சி எடுத்துகிட்டு உள்ளங்கையில் வச்சு ஒரு ரவுண்டில் வந்துட்டு ஒரு சின்ன ஓட்டை மாதிரி பண்ணி அதை வந்து ஒரு கப் மாதிரி பண்ணிவிட்டு, பார்த்திங்களா, ஒரு கப் மாதிரி பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வச்சு நீங்கள் வந்து பிடி கொழுக்கட்டை பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். நான் சீக்கிரமாகவே பண்ணிட்டேன். அண்ட் இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். நம்ம இப்போ வந்துட்டு இந்த கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து ஒரு 10 to 12 minutes வந்து வெந்தாலே போதுங்க.
மூடி போட்டு நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். இந்த கிளாத்தை மூடிடலாம். மூடிட்டு அப்புறம் ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடலாங்க. 10 மினிட்ஸ் டைம் பார்த்துக்கோங்க. 10 to 12 minutes தான் தேவைப்படும். அடுத்தது அடுத்த அடசலுக்கு வேணும் இல்லையா, அதனால் நான் பிடி கொழுக்கட்டைலாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றுமே இல்லைங்க, மாவு எடுத்து நான் கொஞ்சம் உப்பு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துட்டு தேங்காயும் கொஞ்சம் நிறைய போட்டுட்டு இப்படி பிடிச்சி பிடிச்சி கையில் பிடிச்சி வைக்கிறது தான் பிடி கொழுக்கட்டை. அதுக்குள்ளே பார்த்திங்களா நம்மளோட தேங்காய் பூர்ண கொழுக்கட்டை இல்லை மோதகம் வந்து வெந்துடுச்சு. இதை வந்து நம்ம ஹாட் பாக்ஸுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது எள்ளு பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வாங்க. இதுவும் அதே மெத்தட் தான். நல்லா விரித்து விட்டுக்கோங்க, பரப்பி விட்டுக்கோங்க. நல்லா பரப்பியாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம இந்த பூர்ணத்தை எடுத்து வச்சிடலாம். எள்ளு பூர்ணம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த எள்ளு பூர்ணத்தை எடுத்து வந்து வச்சிடலாம். வச்சுட்டு இன்னொரு பக்கம் இருக்கு இல்லையா, இன்னொரு பக்கத்தை கீழே இருக்க பக்கத்தால் வந்து வச்சு மூடி நல்லா டைட்டாக இந்த ஓரத்தெல்லாம் நல்லா வந்து அமுக்கி விடணுங்க. அமுக்கி விட்டால் தான் அந்த பூர்ணம் வேகும்போது வந்து கொழுக்கட்டையிலேருந்து வெளியே அந்த மாவுலேருந்து வெளியே வராமல் இருக்கும். வெளியில் வந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுக்கிக்கோங்க. கொழுக்கட்டை அச்செல்லாம் கூட இப்போ கடைங்களெல்லாம் கிடைக்குது, நீங்கள் அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்படி தான் தட்டுவேன், எனக்கு இப்படி தான் பிடிக்கும். அவ்வளோதான், நம்மளோட எள்ளு பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஒரு அடசல் வேகும்போதே நீங்கள் இன்னொரு கிளாத் போட்டு ஒரு தாம்பாளத்தில் நீங்கள் கொழுக்கட்டை பின்னி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் பின்னி வச்சிடலாம். எங்கள் யாழினி பாப்பா கூட வந்து கொழுக்கட்டை பிடிச்சாங்க பிள்ளையாருக்காக.
இங்கே வைங்க.
வீட்டில் இருக்க பசங்களோ பொண்ணுங்களோ எல்லாத்துக்கும் வந்து நம்ம செய்யும்போது கூட வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி நம்ம இப்பயிலேருந்தே பழகிட்டோன்னா ரொம்பவே நல்லதுங்க.
கமான் வைங்க யாழினி. ம் ம் பண்ணிட்டீங்களா? ஓகே.
அவங்களுக்கும் வேலையும் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும், அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரியும் இருக்கும். ஒரு நல்லதொரு ஹேபிட். இப்போ வாங்க பூஜைக்கு ரெடி பண்ணிடலாம். சாதம், பருப்பு, சுண்டல், வடை அண்ட் கொழுக்கட்டையெல்லாம் வச்சுட்டேன். அண்ட் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வச்சிடலாம். பிடி கொழுக்கட்டை வச்சாச்சு, எள்ளு கொழுக்கட்டையும் வச்சாச்சு. பிள்ளையாருக்கு அருகம்புல் அண்ட் வெள்ளை இருக்குது சாத்துறது வந்து ரொம்பவே வந்து நல்லது. இன்னைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.